புறப்பட ஆயத்தம் செய்தல். நாசரேத்தில் மூன்றாம் வருட ஆரம்பம். நான் ஆழ்ந்த துயரமாயிருக்கிறேன். ஆனால் நாம் செய்ய வேண்டியவற்றை பற்றி பேசுவோம். நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள், ஏனென்றால் நாம் பிரிய வேண்டியிருக்கும். இன்று மாலை முதல் சாம நடுவில் நாம் புறப்படுவோம். ஓடிப்போகிறவர்களைப் போல நாம் போவோம். காரணம், அவர்கள் குற்றவாளிகள். ஆனால் நாமோ தவறு செய்வதற்காகவும் போகவில்லை, தவறானதை செய்துவிட்டு தப்பி ஓடியும் போகவில்லை. நாம் போவது தங்களுக்கு மற்றவர்கள் செய்யும் ஆபத்தான காரியங்களை தாங்க முடியாதவர்களுக்கு அது நேரிடாமல் தடுப்பதற்காகவே நாம் புறப்படுகிறோம். செஃபோரிஸ் மார்க்கமாக போவோம். பாதி வழியில் ஒரு வீட்டில் தங்குவோம். மாலையில் நான் ஜிப்தாஹேலுக்கு போய் சேர்ந்து அங்கு ஓய்வு கொள்ள வேண்டும். வாகன கழுதை தாக்குப்பிடிக்கும் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக. அந்த தந்திரசாலியான கிரேக்கன் அதற்கு விலையை வாங்கி கொண்டு ஒரு நல்ல திடகாத்திரமான மிருகத்தை எனக்கு கொடுத்தான். ரொம்ப நல்லது. மறுநாள் காலையில் நாம் தோலமைக்கு போவோம். அங்கிருந்து நாம் பிரிந்து செல்வோம். உங்கள் தலைவனும் நிபந்தனையின்றி நீங்கள் கீழ்ப்படிய வேண்டியவனுமாகிய ராயப்பனின் வழிகாட்டுதலின் கீழ் நீங்கள் கடல் மார்க்கமாய் தீர் நகருக்கு செல்வீர்கள். அங்கு ஒரு கப்பல் அந்தியோக்கியாவுக்கு புறப்பட காண்பீர்கள். நீங்கள் அதில் ஏறி இக்கடிதத்தை அதன் உரிமையாளரிடம் கொடுங்கள். இது தியோப்பிலஸின் லாசர் எழுதியது. நீங்கள் அந்தியோக்கியாவில் இருக்கிற அவனுடைய நிலங்களுக்கு, அதாவது அந்திக்கோனியாவிலுள்ள அவனுடைய தோட்டத்திற்கு அனுப்பப்படும் அவனுடைய ஊழியர்கள் என அவன் ஏற்றுக்கொள்வான். அப்படியே நீங்கள் எல்லோரும் காணப்பட வேண்டும். கவனத்தோடும் காரியார்த்தமாகவும் விவேகமாகவும் அமைதியாகவும் நடந்து கொள்ளுங்கள். அந்தியோக்கியாவை அடைந்ததும் லாசரின் காரியஸ்தன் பிலிப்புவிடம் போய் இக்கடிதத்தை கொடுங்கள். ஆண்டவரே, அந்த ஆளுக்கு என்னை தெரியும் என்கிறார் தீவிர சீமோன். மிக நல்லது. ஆனால் நான் ஒரு ஊழியன் என்று அவன் எப்படி நம்புவான்? பிலிப்புவிடம் அது அவசியமில்லை. தான் லாசரின் இரு நண்பர்களை ஏற்றுக்கொண்டு எல்லா வகையிலும் உதவி செய்ய வேண்டுமென்று அவனுக்கு தெரியும். அது கடிதத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் அவர்களை அங்கு கூட்டி செல்கிறீர்கள், வேறொன்றுமில்லை. அவன் உங்களை பாலஸ்தீனத்திலுள்ள தன் அன்புள்ள நண்பர்கள் என்று அழைக்கிறான். விசுவாசத்தினால் ஐக்கியப்பட்டும் நீங்கள் செய்து முடிக்கும் அலுவலாலும் நீங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள். தீர்நகருக்கு கப்பல் புறப்படும் வரையிலும், அதாவது சரக்குகளை இறக்கி மீண்டும் சரக்குகளை ஏற்றும் வரையிலும் அங்கே ஓய்வெடுங்கள். தீர்நகரிலிருந்து நீங்கள் படகு வழியாக தோலமைக்கு வந்து அக்சீபில் என்னுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, நீர் எங்களுடன் ஏன் வரவில்லை என்று ஒரு பெருமூச்சுடன் கேட்கிறார் அருளப்பர். ஏனென்றால் உங்களுக்காகவும் சிறப்பாக பாவம் அந்த இருவருக்காகவும் ஜெபிப்பதற்காகவே அங்கு வராமல் தங்குகிறேன். என்னுடைய மூன்றாம் வருட பகிரங்க வாழ்வும் தொடங்குகிறது. அது முதல் வருடத்தைப் போலும் இரண்டாம் வருடத்தைப் போலும் மிக துயரமான பிரிதலில் தொடங்குகிறது. அது ஒரு பெரிய ஜெபத்தோடும் தபசோடும் முதல் வருடத்தைப் போல், ஏன் அதைவிட கூடுதலாகவே கவலையோடும்